எங்காவது செல்ல வேண்டுமையானால் குழந்தை தொட்டிலை கட்டி வைத்து விட்டு
ஆனால்
வைத்துவிட்டு
கீரிபிள்ளை காவல் வைத்து போது வழக்கம்.
ஆமா,
ஆமா
இப்படியே பல நாள் நடந்து வருகிற போது அனந்தாய்க்கு இடர்வரு காலமாகிறது.
ஆகா சரிதான்.
ஒரு நாள் இருந்து நினைக்கின்றார்,
என்ன நினைக்கிறார்?
இடரும் வந்தாலும் அறியாது என்று அறந்தாயர்கள் என்ன செய்தால் தெரியுமா?
கீரை எது சாப்பிட்டு நாம ரொம்ப நாளாகிவிட்டது.
ஏன்னா பிராமணர்களுக்கு இந்த கீரை மொத்தத்துல அவங்க வெஜிடபிள் தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
காய்கறி ஐட்டம் முக்கியமா கீரை ரொம்ப பிடிக்கும்.
ஏ அப்பா,
கீரையை கொய்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி கை கடவும் கையெடுத்துக் கொண்டு கத்தியமாக கையெடுத்தாள். எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த பாறையை குளிப்பாட்டு தொட்டில படுக்க வைத்து விட்டு
பக்கத்திலே கீரி பிள்ளையை காவல் வைத்து விட்டு கீரை தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று வருகின்ற போது கீரை அது தானறிக்க போக வேணும் என்று
ஆமம்மா வருகின்ற போது சொல்லி போக வேணும் என்று சொல்லி
கிருபையுள்ள அனந்தாயே தானோ, கிருபையுள்ள அனந்தாயே தானோ.
ஏ கிரையது தானருக்க போக வேணும் என்று சொல்லி ஏ கிருபையுள்ள அனந்தாயே தானோ, கிருபையுள்ள அனந்தாயே தானோ.
வாரவீதி ஆனதையோ மனிதை அவள் அறியாமல் வாசல் நடை தன்னை கடந்தாள், வாசல் நடை தன்னை கடந்தாள். நடையை கடந்தவளும் ஆடி வரும் இலையிலே
நாடு ஒரு வேலையே
நன்றாக அவள் செவியில் கேட்டு, நன்றாக அவள் செவியில் கேட்டு.
ஏ அடங்கி வந்தவர்கள் நாடி வர வேலையே நடங்கி கடந்தவர்கள் நாடி வர வேலையே நன்றாக அவன் செவியால் கேட்ட, நன்றாக அவன் செவியில் கேட்ட.
இடது பூரம் தங்கையொரு பள்ளி எது சொல்லிடவே
பள்ளியது சொல்லி
இடர்வர என்பதறியாமல் இடர்வர என்பதறியாமல் சந்தோஷம் கொண்டு அவள் கீரோட்டமானதிலே
கீரை தோட்டமானே
ஐயன் தன்னை வந்திறங்கி பார்த்தார், கையெல்லாம் வந்திறங்கி பார்த்தாள். கையுடன் கீரை கொய்து நிற்கும் அந்த வேளையிலே வேத வீதியானபடி வேத வீதியானபடி குழந்தையை தீண்டவன் சர்ப்பமது வாரபோது அந்த கீரி பிள்ளை தானோ, அந்த கீரி பிள்ளை தானோ. கடுங்கோபத்தோடு இழகி கண்டதுண்டமாய் கடித்து, கடுங்கோபத்தோடு இழகி கண்டதுண்டமாய் கடித்து, தன்னுடைய சோரையுடன் ஓடி, தன்னுடைய சோரையுடன் ஓடி. அனந்தாயவள் கீரை கொய்ய போகிறோம் என்று சொல்லி புறப்பட்டு வெளியே வருகின்றாள்.
ஆமாம்மா, ஆமாம்மா. வாசல் அடைகிடந்து வெளியே வரும் பொழுது என்ன செய்து போகாது இறந்தாயும் பொல்லாப்பு வந்து சேர வர போகிறதம்மா.
பட்டமர கொம்பில் பள்ளி பலன் சொல்லுகிறது. பல்லு எட்டு அடிக்கடி சொன்னா
போகாத வெளியே போகாதே. யானை எட்டு அடிச்சாலும் அந்த இடம் வெட்ட
அவ ஏன்னா கொஞ்சம் நின்னாவது போகணும்.
நான் எல்லாம் நின்றுருவேன்.
திடீருக்கு வர்றது கொஞ்சம் பொண்ணு சேதமாகி போகும்.
ஆமா உண்மைதான். ஏன்னா தலைக்கு வர்றது
ஆஹ் தலப்பாயோட போட சொல்லுவாங்க.
இதான் கொஞ்சம் பொருள்.
வெளியே வரும்போது பள்ளி பழம் சொல்லிச்சாலும் செய்தான், ஒரு சின்ன கல்லு தட்டுப்பட்டாலும் செய்தான்.
ஆமா, ஆ பூனை குறுக்க வந்து அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
கொஞ்சம் இருந்து போகணும்னு கூப்பிட்ட.
ஆமா,
யானைக்கு குறுக்க வரலாமா?
யானை வராது. யானை எல்லாம் குறுக்க வந்தா சை தைரியமா போவேன்.
அது குட்டியால
நரி வந்தாலும் போகக்கூடாது, ஊழ போடும்.
நரி.
இந்த நரி இருக்கு இல்லையா, போடி சொல்லி ஊழ போடுமா அந்த காடி என்ன செய்யும்?
ஆ
நானும் தான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா ஏ அப்பா, அவனுக்கு எதுவுமே வந்துடாதீங்க.
அது மாதிரி கெட்ட சகுனங்கள் வரக்கூடிய நேரத்தில் அதை ஒன்றும் பாராமல் அறந்தாய் வெண்குடியாமல்
வெளியே வருகிற போது சிறு தோட்டமானதிலே காணும்படி கீரை கொண்டு இருக்கின்றாள்.
அப்படி கீரை.